திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலோச்சரும் ஸ்ரீவல ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை இணைந்து போற்றி டைம்ஸ் ஆஃப் Galaxy யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தைரிய காரகனான Sevvai யை அதிபதியாக கொண்ட மேசராசி நண்பர்களே, விடாமுயற்சி, நேர்மை, போர்க்குணம், எதையும் இரண்டில் ஒன்று பார்த்து விடலாம் என்ற நம்பிக்கை, இவைதான் உங்கள் வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கின்றது. பண்புகளோடு நீங்கள் போர்க்குணத்தோடு இருப்பதால் தான் எதையும் உங்களால் சாதிக்க முடிகிறது. இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் Raagu வும் பதினொன்றாம் இடத்தில் Kethu வும் நின்று நிம்மதியற்ற சூழலை உருவாக்கியிருப்பார்கள். உறவுகளில் மனக்கசப்பு, அலுவலகத்தில் அதிருப்தி, முயற்சிகளில் பின்னடைவு, எங்கும் எரிச்சல் என சஞ்சலத்துடன் தான் சுற்றி கொண்டிருந்திருப்பீர்கள். இப்போது இந்த ஆடி மாதம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி Raagu Kethu இடமாற்றம் என்பது உங்களுக்கு பொற்காலமாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திற்கு Raagu வும் பத்தாம் இடத்திற்கு Kethu வும் இடம் மாற்றம் பெறுகிறார்கள். சுகஸ்தானத்தில் Raagu வந்து அமர்வதால் உங்களுக்கு எடுத்த காரியம் அவ்வளவு சுலபமாக முடியாது. ஒரு செயலை செய்வதற்கு ஒரு முறை அல்ல, பல முறை நீங்கள் முயற்சி செய்தால் மட்டுமே அந்த காரியம் நடைபெறும். அதுவும் நீங்கள் நினைத்த மாதிரி நடைபெறுமா என்று கேட்டால் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். நான்காம் இடத்தில் Raagu வந்து அமர்வதால் உங்கள் தாயாரின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உடல் நலத்தில் மட்டுமல்ல, உங்கள் தாயாருடனான உங்கள் உறவிலும் சிக்கல் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். புதிய புதிய அறிமுகங்கள் ஏற்பட்டு உங்கள் நட்பு வட்டம் விரிவடைய போகிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்றாலும் கூட புதிய நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது மிக கவனமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வாகனம் வைத்திருப்போர் வண்டி வாகனங்களை முறையாக பராமரித்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் பயணங்களின் போது எதிர்பாராத இடையூறுகள் வந்து உங்கள் பயணத்தையோ அதனால் ஏற்படக்கூடிய செயலையோ தடுப்பதற்கு ஏதுவாகிவிடும். வீடு வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். இல்லையென்றால் வீடு விற்பதற்கான சூழலும் ஏற்படும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வீடு மாறுவதற்கான சூழல் கண்டிப்பாக ஏற்படும். வங்கி கணக்கில் பணம் இருப்பவர்கள் பணம் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு காசோலையை கொடுங்கள். இல்லை என்றால் அதுவே ஒரு புதிய சிக்கலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் Kethu வந்து நிற்கிறார். நல்லதல்ல என்றாலும் கூட இவர் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். எத்தனை எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை முயற்சிகள் எல்லாம் தோல்வியாக இருந்தாலும் கூட அடுத்து அடுத்து நீங்கள் முயல்வதற்கும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கும் Kethu தான் சாதகமாக இருக்க போகிறார். உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றாலும் கூட மற்றவர்களின் பிரச்சனைகளில், மற்றவர்களுக்காக பிரச்சனைகளில் நீங்கள் மூக்கை நுழைத்து மூக்கு அறுபட்டு கஷ்டப்பட்ட காலங்கள் எல்லாம் இனி இல்லை. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது.
செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், நீங்கள் செய்யும் வேலைகளில் கவனமாக ஒரு தடவை இல்லை என்றாலும் பல முறை முயற்சி செய்வதற்கு உங்கள் தன்னம்பிக்கையை இழந்து விடாமல் இருந்தாலே போதுமானது. பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் கொடுக்கல் வாங்கல், பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதே நல்லது. ஒன்று சொல்ல வேண்டுமானால் மேஷராசி நண்பர்களே, நீங்கள் கடுமையாக ஒரு கர்ம யோகியைப் போல் உங்கள் பணிகளை செய்து கொண்டிருப்பதுதான் இப்போதைக்கு நல்லது. தொழில்துறை சார்ந்த மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கு இருக்கும் தொழிலை காப்பாற்றுவதுதான் இப்போது முதல் வேலை. புது முதலீடு, புது நண்பர்கள், புதிய கடன், புதிய கூட்டாளிகள், புதிய சிந்தனை, புதிய யுக்தி என்பதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு எந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தொழிலை கண்ணும் கருத்துமாக செய்து வந்தாலே போதும், இன்பம் தொடர்ந்து வரும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் மேசராசி நண்பர்களே, நீங்கள் உங்களுக்கு தரப்பட்ட வேலையை உதவியாளர்களின் உதவியுடன், சக பணியாளர்களின் உதவியுடன் நீங்கள் செய்ய வேண்டிய பணியை குறித்த நேரத்தில் செம்மையாக முடிப்பதற்கு முயற்சி செய்தாலே போதும், உங்களுக்கு பாராட்டும் வெற்றியும் வந்து சேரும். மேசராசி பெண்களை பொறுத்தவரை சுறுசுறுப்புடன் இயங்குவார்கள். அன்றாட பணிகளில் வேலை அதிகமாக இருக்கும், சுமைகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லாமல் ஓட வேண்டியிருக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு, திருமணத்திற்கு காத்திருக்கும் பெண்களுக்கு நினைத்த மாதிரி நினைத்த இடத்தில் நல்ல வரன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பணி செய்யும் பெண்கள் பணியிடங்களில் ஓய்வின்றி உழைக்க வேண்டிய காலம் என்பதால் உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அரசியல் துறை சார்ந்த மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கு பொருளாதார வசதி கூடுவதற்கான வாய்ப்பு இது. நீங்கள் எதை செய்தாலும் அதில் சிக்கல்கள் வந்து சேராது. பொதுமக்களின் ஆதரவு உங்கள் பக்கம்தான் இருக்கப் போகிறது. நீங்கள் பொறுமையுடன் எதை செய்ய வேண்டுமோ அதை நிதானமாக நீங்களே செய்யுங்கள். கலைத்துறை சார்ந்த மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கான நேரம் இதுதான். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அதே மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட போகிறீர்கள். என்ன ஒன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது எந்த இடத்தில் என்றால், நீங்கள் வருமான வரி பாக்கி வைக்காமல் அரசுக்கு என்ன செலுத்த வேண்டுமோ அதை முறையாக செலுத்திவிட்டு வரவு செலவு கணக்கை சரியாக வைத்து கொண்டாலே பெரும் சிக்கல்களிலிருந்து விடுபடலாம். மேசராசி மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆசிரியர்கள் நடத்தும் பாடத்தை நடத்திய போது புரிந்தது போல்தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஒன்றுமே புரிந்திருக்காது. ஒரு தடவைக்கு பல முறை படித்து பார்த்தால்தான் பாடத்தில் வெற்றி பெற முடியும். தேர்வுகளில் விடை எழுதும் போது மிக கவனமாக எழுத வேண்டும். சின்ன கவனக்குறை கூட தேர்வில் உங்கள் வெற்றி வாய்ப்பை பாதித்து விடலாம். மேஷராசி நண்பர்களே, இந்த Raagu Kethu இடமாற்றத்தினால் தீமைகள் ஏற்படுகிறது என்றாலும் கூட அவற்றை விலக்குவதற்கு பரிகாரம் ஒன்றுதான் சரியான வழி. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்ச பழ விளக்கேற்றி வணங்கி வந்தாலே பல தீமைகள் விலகி உங்கள் வாழ்வில் வெற்றி வந்து கைகூடும்.